அவன் வந்து பத்திர ஆஃபீஸுக்கு போனேன், ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போனேன், கலெக்டர் ஆஃபீஸுக்கு அனுப்பிட்டாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டர் உண்மையான வருமா, அவர் எதுவும் பண்ண மாட்டாரு, நல்லது செய்வாருன்னு சொன்னாங்க. வந்தால் ஆறு மாசமா அலைஞ்சேன். ஆறு மாசத்துல கலெக்டர் எனக்கு தகவல் ஒவ்வொன்றா அனுப்புனாரு. வந்தேன். வந்தா என் மகனும் என் மருமகளும் போன மாதம் வந்தாங்க. அப்போ கலெக்டர் என்கிட்ட என்ன சொன்னாரு, தாவா அனுப்புனது தப்பு, தாவா அனுப்புனது தப்பு, உங்க அப்பா சம்பாத்தியம் சுய சம்பாத்தியம், உங்க அம்மா உங்க அப்பா சம்பாதிச்ச சம்பாத்தியத்தை நீங்க எழுதி வாங்கினது தப்பு. வாங்க மகனை எவன் எழுதி சொத்து வாங்கினானோ அவனை எழுதி கூப்பிட்டு எழுதி கையெழுத்து போடுங்கன்னு சொன்னாரு. அப்போ நான் நின்னேன். அப்போ கலெக்டர் என்ன சொன்னாரு, அம்மா நீங்க போங்க, உங்களுக்கு பத்து நாளையில உங்களுக்கு தகவல் வரும்னு சொன்னாரு. ஆனா பத்து நாள் வரல, ஒரு மாசம் ஆயிடுச்சு. முந்தா நாள் தான் வந்தது. முந்தா நாள் நான் இருக்கக்கூடாதுன்னு, உயிரோட இருக்கக்கூடாதுன்னு தற்கொலை பண்ண போனேன். ஆனா நீங்க நேர்ல வந்தது உண்மையா புண்ணியான்னு கலெக்டர்கிட்ட நேரா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்க போயிருந்தீங்கன்னாங்க. அது வந்த கரெக்ட். நீங்க கோர்ட்ல போய் பார்க்கணும், நான் கோர்ட்ல போய் பார்க்கணும்னா ஆறு மாசம் இவர் சொல்றதை ஏன் நான் கேட்டேன். இனி இப்போ பத்து நாளையில வரலையே ஐயா, நீங்க அனுப்புனீங்க, யாரு அனுப்புனாங்கன்னு கேட்டுட்டேன். நான் தான் அனுப்புனேன், நீங்க கோர்ட்ல போய் கோர்ட்ல போய் நான் பாக்குறதுக்கு எதுக்கு ஐயா நான் கலெக்டர்கிட்ட வரணும்? ரெண்டரை வருஷமா நான் இதுக்கு அலையிறேன். எனக்கு காலு விளங்காது, கை விளங்கல, ரெண்டு பிள்ளை. நான் இன்னும் உயிரோட இருக்க மாட்டேன். நான் போறேன் ஐயா. நான் இருந்தா என்ன போனா என்ன? அன்னைக்கு நீங்களா இருந்தீங்களே, நீங்க தானே என்னை இழுத்து விட்டீங்க. நான் எனக்கு சொத்து வேலை.
செய்தி எடுக்க.